Back to my channel. So நம்ம இருக்குன்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் அலுவலக உதவியாளர், நகல் எடுப்பவர்னு சொல்லிட்டு பல்வேறு விதமான பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அதனுடைய நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் மாதம் போன வருடம் வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ தற்சமயம் ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் வந்தாச்சு. நவம்பர் மாதம் இதற்கான எழுத்து தேர்வு அப்படின்றது நடைபெற்றது. ஸோ 10th level போஸ்ட்டுக்கு எக்ஸாமினர், பைலீஃப் இந்த மாதிரியான பணியிடத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா முதற்கட்ட தேர்வர்கள் வந்து தேர்வு செஞ்சு அவங்களுக்கான இன்டர்வியூ அப்படின்றத வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ முதற்கட்டமாக அந்த ஒரு பணிகள் அப்படின்றது நிறைவடைஞ்சது. நிறைய பேர் அடுத்து செகண்ட் லிஸ்ட் வருமானன்றதையும் கேட்டிங்க. அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் MASALCHI பணியிடத்துக்கான அடுத்த கட்ட அப்டேட், ஸோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கான SELECTION LIST எப்போ சார் வருன்றதும் தொடர்ந்து உங்களுடைய கேள்விகளாக இருக்குது. ஸோ நம்மளும் கிடைக்கிற இன்ஃபர்மேஷனை உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி வந்து நமக்கு இந்த ஆட்சேர் பிரிவினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்குன்றதான் ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஃபுல்லாக வந்து பார்க்கலாம். மாவட்ட ஆட்சேர்ப்பு நீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹைகோர்ட் கேம்பஸில் தான் வந்து இந்த ஃபுல் ப்ராசஸ் அப்படின்றது வந்து பண்ணுறாங்க. ஸோ அங்கே இருக்கிற பணிகள்னு பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு ஒரு ஜாப் வேகன்சிஸும் வந்து ஃபில்அப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. கண்டினியூவான நோட்டிஃபிகேஷன் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருந்தாங்கன்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ இருந்தாலும் இந்த ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கான எக்ஸாமினேஷன் நடத்தி நமக்கு வந்து ஒரு 1 மந்த்துக்குள்ளரவே அதற்கான மதிப்பெண்கள் அப்படின்றதும் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ மதிப்பெண்கள் வெளியிட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய அடுத்த ப்ராசஸ் எப்போ வரும், so selection list cut off என்னவாக இருக்குன்றதுலாம் தேர்வுகளுடைய பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நமக்கு இதற்கான ஓரளவுக்கு SELECTION LIST வர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது இருக்குது இந்த செகண்ட் ரவுண்டுக்கு. ஸோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டுக்கான இன்ஃபர்மேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்காதுன்ற இன்ஃபர்மேஷன் மட்டும் கிடச்சிது. ஸோ நிறைய கேண்டிடேட் வந்து செலக்ட் ஆவாங்க, இல்லை வந்து அடுத்த ரவுண்டுக்கு இதாவாங்க. ஸோ அதனால் நமக்கு இந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து 10th level post மாதிரி அப்லோட் பண்ணுறதுக்கான நீட் இருக்காது அப்படின்றது தான் நமக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன். ஸோ தொடர்ந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா செகண்ட் லிஸ்ட், ஸோ 10th level போஸ்ட்டுக்கு செகண்ட் லிஸ்ட் வருமானு கேட்டிங்கன்னா வரத்துக்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ ஒரு சில மாவட்டங்களில் அந்த வேக்கன்சிஸ் பொறுத்து வந்து அந்த சேஞ்சஸ் வந்து இருக்கலாம். ஸோ டாக்குமெண்ட் சரியாக சப்மிட் பண்ணாதவங்க, அந்த இதுக்கு வந்து சிவிகளை பார்ட்டிசிபேட் பண்ணாதவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் செகண்ட் ரவுண்ட் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால் அதனுடைய கால்குலேஷனும் இப்போ அப்டேட் ஆகிட்டு இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ நமக்கு இந்த வாரத்தில் இதற்கான அடுத்த கட்ட நகர்வுகள் அப்படின்றது தெரிய வரும். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து வந்தாச்சு, நிறைய பேர் வந்து ரொம்ப ஓரளவுக்கு இது என்னன்னு தெரிஞ்சுட்டு நான் அடுத்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணுவேன்ற மாதிரி ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கீங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரியே இந்த வாரத்தில் இதனுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் அப்படின்றது நமக்கு தெரிய வரும். தொடர்ந்து வந்து நீங்களும் ஆட்சேர் பிரிவுக்கு வந்து கம்யூனிகேஷன் பண்ண முடிஞ்சதுன்னா பண்ணுங்கள். நம்மளும் ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா கேட்டு உங்களுக்கு அப்டேட்டாக வந்து கொடுக்குறேன். ஸோ ப்ராக்டிக்கல் டெஸ்ட் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா போன முறை நடந்த ப்ராசஸ்லாம் என்னன்றது நம்ம ப்ரீவியஸ் வீடியோவிலே வந்து பார்த்துருந்தோம். ஸோ ஜென்ஸுக்கு ஒரு மாதிரியான ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கும் லேடிஸ்க்கு வந்து ஒரு விதமான ப்ராக்டிக்கல் டெஸ்ட் எக்ஸாமினேஷனும் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. போன முறை சென்னையில் மட்டும்தான் இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போயும் அந்த நோட்டிஃபிகேஷனில் சென்னை உயர்நீதிமன்ற இதில் இல்லை நாங்கள் சூஸ் பண்ணுற பிளேஸில் தான் இந்த ப்ராக்டிக்கல் டெஸ்ட் நடக்குன்றத நோட்டிஃபிகேஷனே தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் சென்னையில் நடத்துறதுக்கான சாத்தியக்கூறுகளும் நிறையவே இருக்குது. ஸோ ஹைகோர்ட் கேம்பஸ்ஸு இப்போ வந்து இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்காகவே இந்த இன்டர்வியூ நடந்தது பார்த்தீங்களா, அதனுடைய பிளேசஸே நிறைய இடங்கள் இருந்தது. அதனால் அங்கேயே கூட வைக்கலாம், இல்லை சென்னையில் பெரிய பெரிய காலேஜஸில் இதனுடைய இது வந்து பண்ணலாம். ஏன்னா இப்போ அடுத்தது செமஸ்டர் ஸ்டார்ட் ஆக போகுது, அதற்கு முன்னதாகவே இந்த பணிகள் அப்படின்றது நிறைவடைஞ்சிரும். ஸோ 10th 12th எக்ஸாமினேஷனை தாண்டி இது வந்து காலேஜ் கேம்பஸில் தான் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் காலேஜ் இதில் இப்போ அடுத்த செமஸ்டர் நடக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு ப்ராசஸ் வந்து நடத்தலாம் அப்படின்ற மாதிரி இன்ஃபர்மேஷனும் இருக்குது. ஸோ கூடுதல் தகவல் எது கிடைச்சாலும் உடனே வந்து இன்டிமேஷனாக கொடுக்குறேன். ஸோ இடையில வந்து வீடியோஸ் போடாததுக்கு காரணம் ஏதாவது அப்டேட் கிடச்சதுன்னா போடலாம் அப்படின்ட்டு தான். ஸோ எல்லாருமே வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ கோர்ட்டை என்னாச்சு சார், இது மாதிரி டிரைவர் போஸ்ட் நான் இது MASALCHI போஸ்ட் பண்ணியிருந்தேன், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பண்ணியிருந்தேன், அடுத்த கட்ட அப்டேட் எப்போ வரும்ன்றதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோன்ற மாதிரி சொன்னீங்க. ஸோ இதெல்லாம் வந்து நமக்கு கிடச்ச இன்ஃபர்மேஷனை உங்கள்கிட்ட கேதர் பண்ணி தான் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு நகர்வுகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்மளே அப்டேட் பண்ணுறோம். கண்டிப்பாக ப்ராக்டிக்கல் எக்ஸாமினேஷனுக்கும் இன்டர்வியூக்கும் கைடன்ஸ் அப்படின்றது இருக்கும். ஸோ இது தொடர்ந்து நம்ம ரிசல்ட்ஸ் தெரியாமல் நம்ம அடுத்தடுத்த இதுக்கு போக வேண்டியதான் அப்படியே ஹோல்ட் பண்ணியிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கான வழிமுறைகள் அப்படின்றது நம்ம வழிகாட்டுதல்ன்றது நம்ம சேனலில் எப்போவுமே இருக்கும். தொடர்ந்து சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது சம்மந்தமாக ரிசல்ட் சம்மந்தமாக கூடுதல் தகவல் ஏதாவது கிடைச்சா கூட இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.